வணக்கம் என் சகோதர சகோதரிகளே. நம்ம ரேஷன் கடை ஜாப் பார்த்திங்கன்னா விற்பனையாளர், கட்டுனர் இவங்களுக்கு வந்து ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா நம்ம நேர்முக தேர்வும் நம்மளுக்கு வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. எல்லோரும் நல்லா பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். நம்ம டிஆர்பி இந்த ரேஷன் கடை ரிசல்ட் சம்மந்தமாக நம்ம எந்தெந்த அப்டேட்டுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச அடிப்படையில் நம்மளுக்கு முக்கியமான தகவல்களை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட் கண்டிப்பாக வரும். பார்த்திங்கன்னா ரேஷ ரேஷன் கடையில் வந்து விற்பனையாளர், கட்டுனர் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் ஆகியிருந்திருக்கு. இப்போ அதுக்கு வந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக ரிசல்ட் வர வேண்டியது. சில காரணங்களால் நம்மளுக்கு வந்து இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக ரிசல்ட்டு வரும், அதுக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? இது வந்து நம்மளோட நண்பர்கள் வந்து கூட்டுறவுத்துறையில் இருக்காங்க. அவங்க சொன்ன அடிப்படையில் கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வந்துடும் இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த செலெக்ஷன் ப்ளா செலெக்ஷன் ப்ராசஸும் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அவங்க ரிசல்ட்டு கொடுக்க வேண்டியதான் பேலன்ஸு. நம்ம கூட்டுறவுத்துறை அமைச்சரும் செய்தியாளரோட பேசையில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஜனவரிக்குள்ளே வந்து இதுக்குண்டான ரிசல்ட்டெல்லாம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நேர்முக தேர்வு முடிச்சிருக்கோமா? நம்ம நேர்முக தேர்வு முடித்தோடனே எப்படி செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடுவாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம சில நம்ம இன்டர்வியூவில் எடுத்த மார்க்கு, அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட்டில் எம்ப்ளாய்மெண்ட்டில் நம்ம பதிஞ்சிருப்போம்ல அந்த சீனியாரிட்டியை பார்ப்பாங்க, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் பார்ப்பாங்க. அதே மாதிரி விடோவாக இருந்தீங்கன்னா அந்த உங்கள் விடோ சர்டிஃபிகேட், ஓகேங்களா, இதெல்லாம் பார்ப்பாங்க. நம்மளுக்கு லிஸ்ட்டில் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற எல்லா தகவலும் நம்மளுக்கு வந்து அப்டேட் ஆயிரும். அதே மாதிரி நம்ம வந்து நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருதுன்னா உங்களோட மெயில் ஐடியில் உங்கள் உங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டரை அவங்க சென்ட் பண்ணிடுவாங்க. நம்ம நம்ம என்ன மெயில் ஐடி கொடுத்தோமோ அதை அடிக்கடி வந்து செக் பண்ணிக்கோங்க ரிசல்ட் வந்ததுக்கப்புறம். ஓகேவா நண்பர்களே? நம்மளுக்கு அடுத்த அப்டேட் வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கண்டிப்பாக ரிசல்ட் வந்தோன்னே செலெக்ஷன் லிஸ்ட்டு நம்ம யூடியூப் சேனலில் நம்ம கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் எல்லாருக்கும் அனுப்பிச்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம இதே மாதிரி ஜாப் ரிலேட்டடான எல்லா எக்ஸாமுக்குண்டான ஜாப் ரிலேட்டடுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டை கண்டிப்பாக கொடுப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம் என் சகோதர சகோதரிகளே. Subscribe me.